மயிலு கர்ப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே சூப்பராக போச்சுங்க. மயிலு விஷயத்தில் சரவணன் பயங்கர கோவத்தில் தான் இருந்தார். ஏன்னா மயிலு செஞ்ச விஷயங்கள்லாம் அப்படி வாயில் வர்றது எல்லாமே பொய் தான். பொய் மேலே பொய்யா சொல்லி சரவணன் மயிலை ரொம்பவே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது சரவணனோட மனசு கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா குழந்த வரப்போகுது, நம்ம மயில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இந்த மாதிரி டைமில் அவகிட்ட நம்ம சரியாக பேசாமல் அவளை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிறோம். இனி நம்ம அவள் பண்ணதெல்லாம் மறந்துட்டு அவளை சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் நினச்சிட்டு எங்கள் மயிலுக்காக சில விஷயங்களை பண்ணுறாங்க. சரவணன் மட்டும் இல்லாமல் எங்கள் நம்ம கதிர், செந்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மயிலோட ப்ரெக்னெண்ட்டை வந்து நல்லா செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம சரவணன் மயிலுக்காக சாரியை எடுத்துகிட்டு வந்து தராங்க. நம்ம கதிர், செந்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் டெக்கரேஷன்லாம் பண்ணி கேக்லாம் கட் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. கோயிலுக்கு போன கோமதி, நம்ம மயில், அப்புறம் அரசு எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. பாண்டியனுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னடா எதுவும் விசேஷமா, என்ன டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கிறீங்க, கேக்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறீங்க, யாருக்காச்சும் பிறந்த நாளா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, நம்ம அண்ணி தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்களே, அதுக்காக தான் பிறந்த நாளுக்கு மட்டும்தான் கேக்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணணுமா, இதுக்குமே நம்ம புதுசாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம மயிலுக்கு இது மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. மயிலை வந்து எல்லோரும் சேர்ந்து கேக் கட் பண்ண சொல்கிறாங்க. மயில் இருந்துக்கிட்டு இங்கே சரவணாவையும் கூப்பிட்டு கேக் கட் பண்ணுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மயில் இருந்துக்கிட்டு மாமா இப்போ தான் மனசு மாறி இருக்கிறாரு, இனி எந்த பிரச்சனையும் என் வாழ்க்கையில் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டலாம் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மயிலை வந்து 2 மாதம் ஆயிடுச்சு, 3வது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்கேன் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. கோமதி, ராஜி, கதிர், அப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணா அண்டு மயிலோட அம்மா எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் தாங்க ஒரு மிகப்பெரிய சம்பவமே நடக்க போகுது. நம்ம மயிலு கர்ப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரப்போகுது. இங்கே ரொம்பவே சந்தோஷத்தோடு தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, ஸ்கேன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம மயிலை வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து சில டெஸ்ட்டெல்லாம் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மயிலோட அம்மா இருந்துக்கிட்டு சீக்கிரமே ராஜி நீ ஒரு குழந்தைய பெற்று தந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே ராஜி ஒரே வெக்கப்படுறாங்க. உடனே கதிர்கிட்ட பேசின விஷயங்கள்லாம் நினச்சி இங்கே கதிர் வந்து குழந்தைத்தனமாக நம்ம ராஜிக்கிட்ட கேட்ட கேள்வி எல்லாத்தையுமே நினச்சி பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க சந்தோஷத்தில்.
சரி சரி பரவாயில்ல, மெது மெதுவாக உங்கள் பிள்ளைங்க வந்து பெற்றுக்கட்டும் குழந்த, மொத்தமாக பெற்று கொடுத்துட்டா உங்களுக்கு தான் கஷ்டம் சம்மந்தி, பார்த்துக்க முடியாது, அவ்வளோதான் திணறி போயிடுவீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதியுமே பார்த்திங்கன்னா சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மயிலை ஸ்கேன் பண்ணுறதுக்காக வந்து இங்கே ரூம்குள்ளே வர சொல்கிறாங்க. கூடவே நம்ம சரவணனுமே போகிறாங்க. ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண சொல்கிறாங்க. ரிப்போர்ட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதுக்குள்ளேயும் அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வத்தோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் மயிலோட அம்மா இருந்துக்கிட்டு ஒரு வேளை மயிலுக்கு ட்வின்ஸாக இருக்குமோ அப்படி தான் எனக்கு தோணுது. அவங்கவுங்க அவங்களுடைய ஒப்பீனியன்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டால் நம்ம மயிலும் சரவணனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பார்த்திங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. குழந்தை எப்படி இருக்க போதும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே மயிலை வந்து உள்ளக்க கூப்பிட்றாங்க. மயிலு சரவணா ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா போகிறாங்க. இங்கே மற்றவங்களுக்கு ஆர்வம் தாங்க முடியலை. வாங்க நம்ம எதுக்கு வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும், நம்மளும் போயிட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அம்மா இருந்துக்கிட்டு சொல்லவும் இங்கே கோமதி, கதிராஜு எல்லாருமே பார்த்திங்கன்னா இங்கே டாக்டர் ரூம்குள்ளே போகிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம டாக்டர் வந்து ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே செக் பண்ணி பார்த்துட்டிங்களா அப்படின்னு வந்து மயில்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆமாம் டாக்டர், நான் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து நானும் கிட்டில் செக் பண்ணி பார்த்தேன், பாசிட்டிவ் தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் இருந்துக்கிட்டு இதை எப்படி சொல்ல இவங்கக்கிட்ட இவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க அவங்களுமே. என்ன டாக்டர் குழந்த நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே உடனே டாக்டர் இருந்துக்கிட்டு எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை, இவ்வளோ ஒரு ஆர்வத்தில் இருக்கிறீங்க நீங்கள், இந்த விஷயத்த சொன்னால் நீங்கள் தாங்கிக்குவீங்களான்னு தெரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு டாக்டர், அப்படி என்ன நல்ல விஷயம் தானே, மயிலு கர்ப்பமாக இருக்கிறதா, குழந்தைக்கு எதுவும் இல்லைல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து எல்லாருமே ரொம்பவே பதட்டத்தோடு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை என்னதான் கிட்டில் செக் பண்ணி பார்த்தாலுமே ஒரு சில டைம் வந்து தப்பாக வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. நீங்கள் அப்போவே ஒரு டைம் ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணியிருந்தா இப்போ வந்து நீங்கள் வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடந்திருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது என்னதான் ஆச்சு, என்ன சொல்கிறீங்க டாக்டர், எதுனாலும் வெளிப்படையாக பேசுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நான் சொல்கிறேன், மயிலு கர்ப்பமாக இல்லை, அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அவங்க வயிற்றுல குழந்தையே இல்லை. இதை கேட்டதுமே மயிலு பார்த்திங்கன்னா அப்படியே சுக்குநூறாக உடஞ்சிறாங்க. ரொம்ப ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. டாக்டர் இல்லை, நான் அன்றைக்கி செக் பண்ணி பார்த்தேன், டபுள் கோடு நல்லா கிளியராகவே காட்டுச்சு, இதோ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், இந்த பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்கம்மா அதெல்லாம் ஓகே தான், எல்லா டைமும் வந்து சரியாக தான் கெட்டு காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏன் டபுள் கோடு காட்டுச்சுன்னா உங்கள் வயிற்றுல வந்து கட்டி இருக்குது, அந்த நீர் கட்டி இருக்கனால தான் உங்களுக்கு வந்து டபுள் கோடு காட்டியிருக்குது. சில டைம் அப்படி தான் நீர் கட்டி இருந்தாலுமே வந்து அது குழந்த இருக்க மாதிரி தான் டபுள் கோடு காட்டும் அப்படின்னு வந்து இங்கே டாக்டர் ஒரு பெரிய ஷாக் கொடுக்குறாங்க. இதை கேட்டதுமே இங்கே எல்லாருமே ரொம்ப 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 ஷாக் ஆகுறாங்க.
தயவு செஞ்சு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ தானே புதுசாக தானே கல்யாணம் ஆகிருக்குது, என்ன 10-15 வருஷமாக ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. இவங்க வயிற்றுல இருக்கிற கட்டியை கரைக்கிறதுக்குன்னு டேப்லெட் எல்லாமே வந்து தரேன், எந்த பிரச்சனையும் இருக்காது, அதை வந்து நம்ம க்யூர் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயில் ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. சரவணன் வந்து மயிலை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கோமதியுமே ரொம்பவே பார்த்திங்கன்னா சந்தோஷத்தோடு இருந்தாங்க. மயில் வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. டாக்டர் சொன்ன விஷயத்தை கேட்டு இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஏமாற்றத்தோடு தான் இங்கே எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாண்டியன் மற்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒர்க் முடிஞ்சு வராங்க. வந்ததுமே இங்கே நம்ம மயிலுக்கிட்ட தான் வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு, குழந்த ஹெல்த்தியாக இருக்குதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. ஆனால் மயில் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாகவே ஒரு மாதிரி சோகமாக இருக்கிறாங்க. மீனா இருந்துக்கிட்டு, அத்தை நீங்களாச்சும் சொல்லுங்கள், ஏய் ராஜி என்ன ஹாஸ்பிட்டலில் என்ன தான் ஆச்சு, டாக்டர் என்ன சொன்னார், குழந்த ரொம்பவே ஹெல்த்தியாக தானே இருக்குது, பார்த்தையா இப்போ தானே குட்டி ஓனா அழகாக இருக்கும், இன்னும் அதுக்கு வந்து கை கால் கூட வந்திருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு நம்ம மீனா கிட்ட வந்து தனியாக கூப்பிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. அக்கா இதை பற்றி எதுவும் பேசாதீங்க, பாவம் மயிலக்கா ரொம்பவே உடஞ்சி போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏண்டி என்னடி ஆச்சு ராஜி, ப்ரெக்னெண்ட்டாக தானே இருந்தாங்க, ஏன் இன்னும் குழந்தைக்கு எதுவும் ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டாக்டர் எதுனாலும் சொல்லுவாங்க, போக போக சரியாயிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைக்கா அவங்க வயிற்றுல இருக்கிறது குழந்தையே இல்லையா, ஏதோ கட்டியா, அதை அக்கா தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே மீனா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இதை அப்போவே சொல்லியிருந்துருக்கலாம்ல, பாவம்ல மயிலக்கா, நான் வாட்டில் அவங்கக்கிட்ட வந்து என்னென்னமோ பேசிட்டேன், ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே விஷயம் எல்லாருக்குமே தெரிய வருது. எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே கவலைப்படுறாங்க. நம்ம சரவணனுமே ரொம்பவே உடஞ்சி போயிருக்கிறாரு. சரவணன் கிட்ட பார்த்தீங்கன்னா கதிர் செந்தில் எல்லாருமே போயிட்டு பேசுகிறாங்க. அண்ணே இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத, சீக்கிரமே பாரு, நீ வந்து அப்பாவை ஆக தான் போகிற, நாங்கள் அதை பார்த்து சந்தோஷப்பட தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்ம சரவணனுக்கு வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சரவணன் ரொம்பவே கண் கலங்கி போயிட்டு இருக்கிறாரு. இல்லைடா உண்மை தெரியாமல் நம்ம எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டோம்ல, நீங்களுமே பாரு கேக்கெல்லாம் கட் பண்ணி ரொம்பவே சந்தோஷப்பட்டீங்க, ஆனால் அது எதுவுமே இல்லாமல் போனனால எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. அண்ணே இதெல்லாம் ஒரு விஷயமா, பரவாயில்ல விடு, ஏதோ நல்லது நடக்க போகுது, இப்போ இல்லைனாலும் என்ன மெதுவாக கூட நடக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீயே இப்படி ஃபீல் பண்ணால் அண்ணி பாவம் இல்லையா, அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுக்கும் விஷயம் தெரிஞ்சு அவருமே பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, இதெல்லாம் வந்து யோசித்து கவலைப்பட்டு இருக்காதீங்க, ஒரு சில பேருக்கெலாம் எத்தனையோ வருஷம் ஆயுமே குழந்த இல்லாமல் இருக்குது, நீங்கள் இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆகிருக்கிறீங்க, உடனே குழந்த வந்துருமா, பரவாயில்ல, வரப்போ வரட்டும், கடவுள் கொடுக்குறப்ப கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அவர் பங்குக்கு சில வார்த்தைகளை வந்து பேசி சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம மயில் ரூம்குள்ளே போயிட்டு ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க.
இதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேனே. மாமா இப்போதான் என்கிட்ட நல்லா பேச ஆரம்பித்தார். கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். அந்த அந்த நான் சந்தோஷப்பட்டது அந்த கடவுளுக்கே வந்து பொறுக்கலையா, என் சந்தோஷத்தை உடனே பிடுங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் சரவணா மாமா நம்மக்கிட்ட வந்து சந்தோஷமாக பேசுவாரா? இல்லவே இல்லை. அவர் எப்போதும் போல் நம்மக்கிட்ட வந்து முகத்தை திருப்பிட்டு தான் போவார், நம்மளை திட்ட தான் செய்வார். குழந்த வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாரு. நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேனே, இனி வந்து அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் ரொம்பவே ஃபீல் பண்ணி ரூமில் அழுதுட்டுருக்குறாங்க. எங்கள் கதிர் எல்லாரும் சரவணன் பேசி, நீங்கள் போயிட்டு அண்ணியை பாருங்கள், அவங்க ரொம்பவே உடஞ்சி போயிருப்பாங்க, அவங்கள போயிட்டு சமாதானப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே சரவணமே ரூமுக்கு வராரு. மயில் ரொம்பவே அழுதுட்டுருக்குறாங்க. மயில் அழுகிறத பார்த்துட்டு இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு, என்னாச்சு மயில், ஏன் அழுகிற, விடு, அதை நடந்ததை நினச்சி நீ கவலைப்படாத, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே மயில் இருந்துக்கிட்டு நம்ம சரவணனை கட்டி பிடிச்சி கதறி அழுகுறாங்க. இதனால என்னை நீங்கள் வெறுத்துற மாட்டீங்களே, உண்மையாகவே என் வயிற்றுல இருக்குது நான் குழந்தை தாங்கன்னு நினச்சேன், கட்டின்னு எனக்கு தெரியவே தெரியாது. இந்த விஷயத்தில் நான் உண்மையாகவே உங்களை ஏமாத்தலைங்க, நான் ஒன்றும் வேணும்னே எதுவுமே பண்ணலை, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்தது, நீங்களுமே எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, என்னை இதுக்கப்புறம் நீங்கள் வெறுத்துருவீங்க தானே, என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்க தானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் இருந்துக்கிட்டு புலம்புறாங்க. ஏன் மயில் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அப்படிலாம் இல்லை இல்லை எனக்கு தெரியும், குழந்த வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் என்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிட்டீங்க, என்கிட்ட பாசமாக இருந்தீங்க, இல்லைன்னா என் மேலே எப்போதும் போல் கோவமாக தானே இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே மயிலை நம்ம சரவணன் சமாதானப்படுத்துகிறாங்க. மயில் ஏதோ நடந்ததெல்லாம் நடந்துருச்சு சரியா, இனி உங்ககிட்ட நான் எப்போதுமே வந்து ஒரே மாதிரி தான் இருப்பேன், இனி நான் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்குவேன் சரியா, நீ வந்து ஹாப்பியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கோமதியுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் இருக்கிறாங்க. கோமதியும் மீனா ராஜ் ரெண்டு பேருமே சமாதானப்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே பார்த்திங்கன்னா பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. மயிலோட உண்மை வந்து மற்ற விஷயங்கள்லாம் மயில் சொன்ன பொய்யெல்லாம் சீக்கிரமே வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.